வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் சீரக தண்ணீரில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் சீரகத்தை ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் அந்த சீரகத்தை மெதுவாக நம்ம சூடு பண்ணி மிதமான சூட்டில் அதை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடலுக்கு பல்வேறு விதமான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெற்று உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்குமே நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த சீரக தண்ணீரை இப்படி நம்ம எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, அந்த ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவ நன்மைகள் நம்ம பெறுகிறோம் அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது சீரகத்தண்ணீர். சீரகத்தண்ணீர் பொட்டாசியம் மற்றும் இரும்புச்சத்துக்கான சிறந்த மூலமாக இருக்கு. இது உங்களுடைய உடல்ல இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். மேலும் இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்கு. அப்புறம் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளையுமே நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய சீரகத்தண்ணீர் கொண்டு இருக்கு. ஸோ இது வந்து தொற்று நோயை உண்டாக்கக்கூடிய பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்கும். இதை தவிர சீரகத்தண்ணீரில் மெக்னீசியம், கால்சியம் போன்ற பல்வேறு தாதுக்களும் இருக்கு. மேலும் ஏராளமான விட்டமின்களான vitamin A, vitamin B, vitamin C இந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இருக்கிறதால தொற்று நோய்களை தடுக்கிறதுக்கு மிகவும் உதவிகரமாக இந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இருக்கும். அப்போ பச்சை மற்றும் முழு சீரகத்தை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்களை நம்ம முழுமையாக பெறலாம். வறுத்த அல்லது பொடியாக இருக்கக்கூடிய சீரகத்தை பயன்படுத்தணும் அப்படின்னா அதன் மூலமாக சில ஊட்டச்சத்துக்களை நம்மளால் இழக்க நேரிடும். அதனால நீங்கள் எப்போதுமே முழு சீரகத்தை அப்படியே பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெற்று உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே குணப்படுத்தப்படும். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவ கால தொற்று வியாதிகளுமே நீங்கள் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். அலர்ச்சி எதிர்ப்பு விளைவு கொண்டது சீரகத்தண்ணீர். சீரகத்தண்ணீரில் தைமோகுவினோன் என்ற சக்தி வாய்ந்த ரசாயன கலவை இருக்கு. இது கல்லீரலை அலர்ச்சியிலிருந்து பாதுகாக்கிறது. ஒட்டுமொத்த கல்லீரல் ஆரோக்கியத்திற்கும் உதவிகரமாக இருக்கு. சீரக தண்ணீரினுடைய அலர்ச்சி எதிர்ப்பு விளைவுகள் வயிறு தொடர்பான பிரச்சனைகளில் வந்து நமக்கு கியூர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே போல் வந்து பார்த்தோம்னா இதில் இருக்கக்கூடிய ஸ்மாஸ்மோட்டிக் எதிர்ப்பு பண்புகள் பெண்களுக்கு மாதவிடாய் பிடிப்பை குறைக்கிறதுக்கும் மாதவிடாய் காலத்தில் உட்கொள்வது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பெண்கள் வந்து குறிப்பாக இதை அளவோடு தான் வந்து எடுத்துக்கொள்ளணும். மிக மிக குறைவான அளவில் நீங்கள் எடுத்துக்கொண்டாலே அது உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஸோ இப்போ வந்து தொடர்ந்து நீங்கள் வெது வெதுப்பான சீரகத்தை குடிக்கிறீங்க அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய வீக்கங்களை வந்து குறைச்சிக்கொள்ளலாம். ஸோ உடல் உள்ளுறுப்புகள் ஏற்படக்கூடிய வீக்கங்களை க்யூர் பண்ணிக்கலாம். ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் கிடைக்கிறதால உங்களுக்கு நாள்பட்ட நோய்களினுடைய அபாயத்தை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். So BP problem, sugar problem, மூட்டு வலி, முடக்குவாதம், இதயம் சார்ந்த பிரச்சனை, புற்றுநோய் இது எல்லாத்தையுமே நீங்கள் எதிர்த்து போராடலாம். அந்த அளவுக்கு அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகளை சீரகத்தண்ணீர் உங்களுக்கு வந்து கொடுக்கும். செரிமானம் மற்றும் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தக்கூடியது சீரகத்தண்ணீர். சீரகத்தண்ணீர் உங்களுடைய வயிறு ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும். செரிமானத்தை மேம்படுத்துவதற்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ இது உங்களுடைய மெட்டபாலிசம், அந்த வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தக்கூடிய கார்போஹைட்ரேட், குளுக்கோஸ் மற்றும் கொழுப்பை உடைக்கக்கூடிய என்சைம்கள் இந்த மாதிரி சேர்மங்களை வந்து சுரக்குவதற்கு ஹெல்ப் பண்ணும். இது கல்லீரலில் பித்த அமிலங்களினுடைய உற்பத்தி செயல்முறைகளை வந்து துரிதப்படுத்தும். கொழுப்புகளினுடைய செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கும்.
கூடுதலாக சீரகத்தண்ணீர் வந்து குடல் இயக்கத்தை மேம்படுத்துது. அஜீரணம், வீக்கம், அமிலத்தன்மை போன்ற பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு உதவிகரமாக இருக்கு. ஏன் அப்படின்னா சீரகத்தண்ணீர் சக்தி வாய்ந்த வாயு எதிர்ப்பு ரசாயனங்களை வந்து தனக்குள்ள கொண்டு இருக்கு. ஸோ சீரகத்தண்ணீரில் எலுமிச்சை ஜூஸ் கலந்து பருகுவது வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறதுக்கும் அதிக கலோரிகளை வந்து எரிக்கிறதுக்குமே ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால் டைஜஷன் ப்ராசஸ் வந்து நமக்கு கரெக்டான லெவலில் இருக்க ஆரம்பிக்கும். மெட்டபாலிசமும் நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். அப்போ நம்ம உணவுகளை சாப்பிடுவோம், உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு வந்து வெளியேற்றப்பட்டுவிடும். இதனால் வளர்ச்சிதை மாற்றமும் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். செரிமான மண்டலமும் நமக்கு வந்து பார்த்தோம்னா ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியமான மற்றும் இளமையான சருமத்தை பெறுவதற்கு சீரகத்தண்ணீர் உதவிகரமாக இருக்கும். ஸோ நீங்கள் சீரகத்தண்ணீரை வந்து உங்களுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணாலுமே அல்லது உணவுகளை சேர்த்துக்கிட்டாலுமே இது உங்களுக்கு நடக்கும். சீரகத்தண்ணீரில் கால்சியம், பொட்டாசியம், மேங்கனீஸ் மற்றும் செலினியம் போன்ற தாதுக்கள் நிறைந்திருக்கு. இவை சருமத்தினுடைய புத்துணர்ச்சிக்கு, அந்த சருமத்தை வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக வச்சிருக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த ஊட்டச்சத்துக்கள் அனைத்துமே உங்களுடைய சருமத்தில் தெளிவான ஒரு ஆரோக்கியமான பளபளப்பை பெறுவதற்கு ஹெல்ப் பண்ணும். மேலும் சீரகத்தண்ணீரில் ஏராளமான விட்டமின் இ சத்து இருக்கு. இது வந்து முன்கூட்டிய வயதை தடுக்கக்கூடிய ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டு இருக்கிறதால உங்களுக்கு வயதான தோற்றத்தை எல்லாம் சீரகத்தண்ணீர் வந்து கொடுக்காது. ஒரு இளமையான தோற்றத்தோட தான் நீங்கள் எப்போதுமே இருப்பீங்க. உடல் அமைப்பிலும் சரி, அல்லது வந்து பார்த்தோம்னா நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு பழக்க வழக்கத்திலையும் சரி, எப்போதுமே சுறுசுறுப்பாக இயங்குவதற்கெல்லாம் சீரகத்தண்ணீர் ஹெல்ப் பண்ணும். வழக்கமாக நீங்கள் ஒரு கிளாஸ் சீரகத்தண்ணீர் குடிக்கும்போது உங்களுடைய சருமத்தில் தோன்றக்கூடிய சுருக்கங்களை வந்து தாமதப்படுத்தலாம். உள்ளிருந்து அந்த ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெற்று சருமத்தில் கோலோஜன் உற்பத்தி மேம்படுத்தப்பட்டு அந்த சுருக்கங்கள் எதுவும் வராது. அதே போல் வந்து நீங்கள் மஞ்சள் மற்றும் சீரகத்தண்ணீர் கலந்த கலவையை வந்து ஃபேஸ் பேக் மாதிரி பயன்படுத்துறீங்க, முகத்துக்கான ஒரு பேக்காக பயன்படுத்துறீங்கன்னா கூட பளபளப்பான ஒரு பொலிவு வந்து உங்களுக்கு கிடைக்கும். முகப்பருவை நீக்குகிறது மற்றும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடக்கூடியது சீரகத்தண்ணீர். சீரகத்தில் பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்கு. இது பருக்களை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுகிறது மற்றும் முகப்பருவை அழிக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. மேலும் எதிர்காலத்தில் வரக்கூடிய முக வெடிப்புகளையுமே தடுக்கிறதுக்கு சீரகத்தண்ணீர் வந்து ஹெல்ப் பண்ணும். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்றது அது வந்து ஒரு விதமான நச்சுக்கள் வந்து நமது உடல்ல நுழைந்து நமது சருமத்தினுடைய புரதத்தை உடைக்கக்கூடிய வேறு வேலையை செய்யும். ஸோ அந்த புரதத்தை உடைச்சிருச்சு அப்படின்னா நமது சருமத்தில் கரைகள், தளர்வான சருமமெல்லாம் நமக்கு ஏற்படும். ஸோ இப்போ இந்த மாதிரி டைமில் நம்ம சீரகத்தண்ணீர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து ஒரு நார்சத்து கொண்டு இருக்கு. இதனால இது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை எளிதாக வெளியேற்றிடும். நச்சுக்கள் நமக்கு நுழையாமலும் பாதுகாக்கும். அப்போ சீரகத்தண்ணீர் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே இயற்கையாகவே உங்களுக்கு அந்த புரதத்தை வந்து உடையாமல், முகப்பருவெல்லாம் ஏற்படாமல், தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பறவைகள் வந்து பரவாமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். சருமம் சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படாது. சீரகத்தண்ணீர் வந்து ஒரு சூட்டை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பானம் அப்படின்றதால இதை நீங்கள் அதிகமாக பருவது வந்து தவிர்க்கணும். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்காம அளவோடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே முகப்பரு பிரச்சனை எல்லாம் இருக்காது உங்களுக்கு. முடியை ஆரோக்கியமாக வைக்கக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய சீரகத்தண்ணீர். சீரகத்தண்ணீரில் பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் இருக்கு. சீரகத்தண்ணீர் குடிக்கிறது உச்சம் தலையினுடைய ஆரோக்கியத்தை பெரிதும் மேம்படுத்தும். சீரகத்தண்ணீரில் புரோட்டீன் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் இருக்கு. இது முடி வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும் மற்றும் முடியை வந்து வேர்களிலிருந்து நிரப்புகிறது. முடி உதிர்தலையுமே சீரகத்தண்ணீர் வந்து நமக்கு கட்டுப்படுத்துது. நம்மளுடைய உச்சம் தலைமுடிக்கு வந்து நம்ம சீரகத்தண்ணீரை பயன்படுத்தும் போது ஈரப்பதத்தால் அடிக்கடி நமக்கு முடி உதிர்வது ஏற்படுவது எல்லாமே நமக்கு கியூர் ஆகிடும். மென்மையாக நம்மளுடைய கூந்தல் அமைப்பை மாற்றிக்கலாம். கூந்தலுக்கு போஷாக்கு கொடுத்து நமக்கு வந்து பார்த்தோம்னா ஸ்ட்ராங்காக மாற்றிக்கலாம். ஸோ இதனால் முடி கொட்டுறது இந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. இளநரை பித்தநரை பிரச்சனை இருக்காது. நமக்கு பொடுகு பேன் தொல்லை இருக்குது அப்படின்னா அதையுமே நம்ம சரி பண்ணிக்கலாம். பொடுகெல்லாம் எதிர்த்து போராடுவதற்கு சீரக தண்ணீரை நம்மளுடைய தலைமுடியை வந்து வாஷ் பண்ணோம் அப்படின்னா அந்த பிரச்சனை நம்ம விடுபட்டுடலாம். ஸோ வாஷ் பண்ணிட்டு குளிச்சிட்டோம் அப்படின்னா அந்த டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் வந்து நமக்கு இருக்காது. உள்ளிருந்து நம்மளுடைய தலைமுடிக்கு வந்து அவர் அந்த மயிர்கால்கள் வரைக்குமே ஸ்ட்ராங் பண்ணி ஆரோக்கியமாக அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு கொடுக்கறதுக்கு சீரக தண்ணீர் ஹெல்ப் பண்ணும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது சீரக தண்ணீர். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் சீரகம் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கொண்டிருக்கு. இது ஒரு இயற்கையான ஆக்சிஜனேற்றம். இதயத்தை பாதுகாக்கிறது மட்டுமல்லாமல் பல இதயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கும் மிகவும் உதவிகரமாக இருக்கும். சீரகத்தண்ணீர் குடிக்கிறது இதய தசைகளை வலுப்படுத்துறதுக்கும் கொலஸ்ட்ராலுடைய அளவை குறைக்கிறதுக்கும் கொழுப்பு சத்துக்கள் சேர்வதை தடுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி செய்வதன் மூலமாக ரத்த நாளங்களில் எந்த விதமான கொழுப்பு படிவும் ஏற்படாது. ரத்த நாளங்கள் நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதனால் இதயத்திற்கு தேவையான சீரான ரத்த ஓட்டம் கிடைக்கும் பொழுது இதய துடிப்புமே சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் ஏற்படாது. ரத்தம் உறைந்து போகிறதால பிரச்சனை ஏற்படுவது அது எதுவுமே இருக்காது. இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பக்க விளைவுகள் கூட எதுவுமே இருக்காது. ஒட்டுமொத்தமாக இதயத்தை நம்ம ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். சீரகத்தை நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சிங்கன்னா இந்த மாதிரி இதயத்தை பராமரிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நம்மளுடைய சுகர் பிரச்சனை நம்ம விடுபடுவதற்கு, நீரிழிவு மற்றும் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துறதுக்கு சீரகத்தண்ணீர் எடுத்துக்கலாம். சீரகத்தண்ணீர் குடிக்கிறது உடலில் இன்சுலினுடைய உற்பத்தியை தூண்டும். இது நீரிழிவு நோயால் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இது அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலில் கொண்டு வந்துடும். இப்போ சீரகத்தண்ணீர் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னா சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து பார்த்தோம்னா அவங்க உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் 30 நிமிஷத்துக்கு கழிச்சு, ஒரு உணவுகளை சாப்பிட்டு முடிச்ச அரை மணி நேரம் கழிச்சு வந்து பார்த்தோம்னா சீரகத்தண்ணீர் குடிக்கிறது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலில் வைக்கிறதுல மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத ஆய்வுகளை நிரூபிச்சிருக்காங்க. ரத்தத்தில் குளுக்கோஸினுடைய அளவு வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டு நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை விடுபடுவதற்கு நீங்கள் வந்து தொடர்ந்து சீரகத்தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. தொடர்ந்து நீங்கள் சீரகத்தண்ணீர் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஊட்டச்சத்துக்களை கிடைக்க பெற்று நிறைய நன்மைகளை பெற்று ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.